அது கண்ணியர் எல்லோரும் ஆடுங்கம்மா, கச்சம் கட்டி ஆடுங்கம்மா.
காலில கச்சங்கட்டி ஆடுங்கம்மா,
கண்ணியர் எல்லோரும் ஆடுங்கம்மா, காலில கச்சம் கட்டி ஆடுங்கம்மா.
காலில கச்சங்கட்டி ஆடுங்களம்மா.
அமலையோடியா மகிழாண்ட கொடியா பிரம்மாண்ட நாயகியாம் பத்திரக்காளியா வாழ்த்தி தினம் போற்றி கும்மி அடிகளம்மா. தன்னே தானோ அப்படி கும்மியடி பெண்ணே கும்மியடி கொண்டை கொள்ளுங்கவே கும்மியடி.
அடி
கும்மியடி பெண்ணே கும்மியடி கொண்டை கொழுங்கிடவே கும்மியடி. அமாயோதியான அகிலாண்ட கோடியான பத்திர காளியரை உச்சினி மகாளியை முப்பிடாதி அம்பிகையை வாழ்த்தி தினம் போற்றி கும்மி அடிகளம்மா.
தன்னானே தானானே தன்னானே தன்னானே தானானே தன்னானே தன்னானே தானானே தன்னானே தன்னே தானானே தன்னானே. ஏ
அப்படி தன்னை குடம் போலே நான் உனக்கு தேவி தாமரை பூ போலே நீ எனக்கு.
தாமரை பூ போலே நீ எனக்கு,
தண்ணீர் குடம் போல் நான் உனக்கு தாமரை பூ போலே நீ எனக்கு.
ஏதாமரை பூ போலே நீ எனக்கு.
தண்ணி குடத்துக்கும் தாமரை பூவுக்கும் தண்ணீர் குடத்திற்கும் தாமரை பூவுக்கும் இசைந்து நல்ல குனிந்து கும்மி அடிங்க அம்மா.
தன்னானே தானானே தன்னானே தன்னானே தானானே தன்னானே தன்னானே தானானே தன்னானே தன்னானே தானானே தன்னானே.
என்னை குடம்போலே நான் உனக்கு தேவி இருவாட்சி போலே நீ எனக்கு.
இருவச்சி பூ போலே நீ எனக்கு,
என்னை குடம்போ என்னை குடம்போலே எனக்கு தேவி தாமரை பூ போலே நான் உனக்கு.
தாமரை பூ போலே நீ எனக்கு.
ஒன்னு குடத்துக்கும் தாமரைக்கும் தண்ணீர் குடத்திற்கும் தாமரை பூவுக்கும் இசைந்து நல்ல குனிந்து கும்மி அடிங்களம்மா.
தன்னானே தானானே தன்னானே தன்னானே தானானே தன்னானே தன்னானே தானானே தன்னானே தன்னானே தானானே தன்னானே.
அப்போ நல்ல சடையழகி தேவி ஹரிராமனின் தங்கையவள்.
அபிராமை தங்கையவளே,
அப்போ நல்ல சடையழகி தேவி ஹரிராமனின் தங்கையவள்.
ஹரிராமனின் தங்கையவளே.
ஹரிராமனின் தங்கையற்கு ஹரிராமனின் தங்கையற்கு ஆனந்த கும்மி அடிங்களம்மா.
தானானே தன்னானே தன்னை தானானே தன்னானே தன்னனை தானானே தன்னானே தன்னனை தானானே தன்னானே. ஏ
அப்படி கோல நல்ல சடையழகி தேவி கோபாலனின் தங்கையம்மா.
கோபாலன் தங்கையம்மா,
கோல சடையழகி தேவி கோபாலனின் தங்கையம்மா.
கோபாலன் தங்கையம்மா.
கோபாலனின் தங்கையற்கு கோபாலனின் தங்கையற்கு துணிந்து நல்ல கும்மி அடியே.
தன்னனை தானானே தன்னானே தன்னனை தானானே தன்னானே தன்னனை தானானே தன்னானே தன்னனை தானானே தன்னானே.
எங்கோ நல்ல நிறைந்தவள தேவி ஏக பெரே புரணிய.
ஏகபர புரணிய
அம்மா வீரப்பல எரிசடைய
விரிசடையா விரிசடையா
எரிசடைய அவரித்தாடு நல்ல சடமுடிய
நீளமல்ல விரிசடையா
விரிசடையா
விரித்தாடும் தலைமுடியா
சூழாயிரோ கையிலெடுத்து என் பத்திரகாளி அவள் உச்சினி மாகாளி சூழாயிரோ கையிலெடுத்து
கையிலெடுத்து கையிலெடுத்து கையிலெடுத்து
கையிலெடுத்து வீரகோணல் தேவி ஆடி வராய.
கையிலெடுத்து அடிவர
நாளைகால நாளையா நாளைகால நாளையா பத்திரகாளி நரசிம்ம வடிவங்க அவனுக்கு வெள்ள வடிவேங்க
நாளையா பத்திரகாளி நாலு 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 நாலு
உனக்கு நாளையா.
வடிவங்கள நரசிம்ம வடிவங்கள்.
ஹலோ பக்கத்தடை மகளத்தடை
ஆறு மணிக்கு ஆறு மணிக்கு.
ஆமா, நிகழ்ச்சி முடிஞ்சது. இனி வந்து நிகழ்ச்சி நைட்டு தான். ராத்திரி வாரம். இதே மாதிரி வந்து லைவ் வரும், எல்லாரும் வந்துருங்க. பாய். இன்னைக்கு சாமி கிட்ட ஒண்ணு வாங்கியாச்சு. கடையம் ஒண்ணும் வேண்டாம் சிஸ்டர், உங்களோட அன்பு இருந்தாலே போதும், அது மட்டும் போதும். உங்களுடைய சப்போர்ட் மட்டுமே போதும்.
ஸ்டாண்டு கிடக்கு. ஏன் அந்த பேக்
ஆ ஆப்பிள் அங்க இருந்துல இந்த ஒரு கொயக்க பழுத்து கிடக்குது, அதை எடுங்க.
வீட்டில் இருக்கு.
ஒரு அண்ணாச்சி தான் பட்டி தந்தாங்க.
இந்த நம்ம நாளைபுரம்.
நன்றி. உங்களுடைய வாய்முகூர்த்தம் அப்படியே பழிக்கட்டும். பாய், டாடா, பாய். தங்கம் வெள்ளி எனக்கு நிறைய கிடைக்குமா? அப்படிதானே? கிடைச்சா நல்ல இதுதானே. Bye, tata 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 tata.